ஒருத்தருக்கு தவறாம எல்லாருக்கும் கொடுக்கும் என்ன வாசு நான் இங்க பாத்துட்டு இருக்கலாமா இத கேப்பானே தாராளமா பாரு அப்படி அச்ச நான் எங்க அம்மா பார்த்ததே இல்ல ஆனா யார பார்த்தா உன் மனசு ஆறு இதெல்லாம் இருக்கும் அவங்க மாதிரி தான் நம்ம அம்மா இருந்திருப்பான்னு எங்க அண்ணா சொன்னேன் அப்படியா ஐயோ பாவம் அச்சே என்ன பசு எங்க வீட்டு விசேஷங்களுக்கு இது மாதிரி பொம்பளைங்கள் எல்லாம் வருது இல்லையே ஏன் அத்த உங்க அண்ணனே சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க சொல்லு இந்த மாதிரி பொம்பளைங்க உங்க வீட்டுக்கு நிறைய வருவாங்க ஆமா குழந்த சீக்கிரமா ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கட்டிக்க சொல்லு நல்ல பொண்ணு எங்க பாட்டி கிடைக்கும் ஏன் கிடைக்காது என் ஆட்டம் எத்தனையோ பேரு கிளியாட்டம் பொண்ணை பார்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க பாசு உங்க அண்டாவ ஜாக்கிரதையா இருக்க சொல்லு ஒரு அப்பாவி

இந்த கல்யாணம் நடக்காது நீ விட மாட்டேன் நீயும் உங்க அண்ணியை போய் பார்த்துட்டு வா எனக்கு அவளை கல்யாணம் செஞ்சுக்க கூடாது சரி செஞ்சுக்கல அப்ப நான் சொல்றேன் எனக்கு அவளை

எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கல இந்த கல்யாணம் கிடையாது

என்ன படிக்கிறீங்க தம்பி உன்னை பார்க்க வந்திருக்காரு இவருக்கு பிடிச்சாதான் கல்யாணம் நிச்சயம் நீங்க ஏதாவது கேட்கணுமா இல்ல

துஷியந்தன் ஓவியம் தீட்டிக் கொண்டிருந்தான் அவன் கண்ணும் கையும் ஓவியத்தில் இருந்தன ஆனால் மனமெல்லாம் சௌந்தலையின் நினைவிலேயே இருந்தது இன்னும் அவள் வரவில்லையே என்று அவன் மனம் தவியாய் தவித்தது வெகு நேரத்திற்கு பிறகு சகுந்தலை ஒயிலாக நடந்து வந்தாள் சகுந்தலையை கண்ட துஷ்யந்தன் மனம் மலர்ந்தது வாசு இன்னும் படிக்க முடியல இல்லனா இன்னைக்கு ரொம்ப படிக்க வேண்டியது அடிச்சாச்சு வா படுத்து ஸ்தோத்திரம் தூங்கு இது ஆச்சரியமா சொல்லி நீ ஏ முக்கியமான கட்ட வர வாசு நான் கூட ஒரு முக்கியமான பேப்பரை பார்க்க மறந்துட்டேன் அதை மாடியில் போய் எடுத்துட்டு வந்துடுறேன் நீங்க படிச்சுட்டு இருக்கிறியா வீட்டுல தான் செல்ல ரொம்ப அதிகமா போச்சு அவ வந்து நாலு மாதம் எத்தனை பேர் வர்றாங்க என்கிட்ட பேச வேண்டாம் என்கிட்ட யாரும் பேச வேண்டாம் என்ன யாரும் பார்க்க வேண்டாம் பாத்து பாத்து அப்பா வீட்ல பலharam பண்ணிட்டு இருந்தேன் அதனால நேரம் ஆயிடுச்சு இருந்தாலும் சமயத்துக்கு வந்துட்டேன் பாரு అలా என்கிட்ட சொல்லாத நான் ரொம்ப கோமார்க்கேன் சரி உனக்கு மட்டும் தான் கோவம் வருமா மத்தவங்களுக்கு வராதா நானும் இனிமே யாருக்கிட்டே பேச போறதில்லி என்ன சொன்னாலும் சரி நான் இன்னும் கோபமா தான் இருப்பேன் டேய் அப்பா கோபத்தை பாரு கோபத்தை இந்த பாத்திரத்துக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா எல்லாம் பலகாரம் அப்பா வீட்டுலயே பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படியா அப்ப காபி இதோ അഞ്ചു നിമിഷത്തിന് റെഡി